வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் தொழில் பெயர் என்றால் என்னன்னு பார்க்க போகிறோம். தொழில் பெயரின் விகுதிகளும் அதன் வகைகளும் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். வகுப்புக்குள்ளே போகலாமா? தொழில் பெயர் என்றால் என்ன? ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வரும் பெயர் தொழில் பெயர் ஆகும். வினையிலிருந்து பிறக்கக்கூடிய பெயர்தான் தொழில் பெயர். ஒரு பொருள் செய்யக்கூடிய செயலை குறிப்பது தொழில் பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க, நடத்தல், படித்தல். விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் வினை அடியுடன், அதாவது வேர்ச்சொல் அடிச்சொல்லுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, வினையடி நட, விகுதி தல், தொழில் பெயர் நடத்தல். வினையடி வாழ், விகுதி கை, தொழில் பெயர் வாழ்க்கை. இப்படி விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் வரும். அடுத்ததான் தொழில் பெயர்கள் படர்க்கை இடத்தில் மட்டும் வரும். மூவிடங்களில் தன்மை முன்னிலையில் தொழில் பெயர்கள் வராது, படர்க்கை இடத்தில் மட்டும் வரும். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். வினையடி ஒன்றா இருக்கும், விகுதிகள் பல ஏற்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, நட என்பது வினையடி, வேர்ச்சொல் இல்லையா? நடை, நடத்தை, நடத்தல் அப்படின்னு பல விகுதிகளை இந்த நட என்ற ஒரு சொல் ஏற்கின்றது. அடுத்ததா தொழில் பெயரின் வகைகள் பார்க்கலாம். தொழில் பெயரின் வகைகள் எவ்வளவுன்னா, விகுதி பெற்றவை, விகுதி பெறாதவை, முதல் நிலை தொழில் பெயர்கள், முதல் நிலை திரியாதவைன்னு சொல்லலாம், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள், முதல் நிலை திரிந்தவை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர்கள், அடுத்ததா காலம் காட்டும் தொழில் பெயர்கள். ஒவ்வொன்றையும் எடுத்துக்காட்டுகளோட பார்க்கலாம். அடுத்ததா விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் பார்க்கலாம். வினை அடியுடன், அதாவது வேர் சொல்லுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் ஆகும். வினையடிகள் கட்டளை சொல் போல இருக்கும். இதனோட விகுதிகள் சேரும்போது ஒரு தொழில் பெயர் உருவாகும். எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாமா? ஓடு கூட்டல் தல் ஓடுதல், கட கூட்டல் உள் கடவுள், உன் கூட்டல் அல் உண்ணல், சா கூட்டல் காடு சாக்காடு, என் கூட்டல் அம் எண்ணம், கோல் கூட்டல் பாடு கோட்பாடு, கொல் கூட்டல் ஐ கொலை, தோற்று கூட்டல் அரவு தோற்றரவு, எழு கூட்டல் கை எழுகை, கேள் கூட்டல் ஆணை கேளானை, பார் கூட்டல் வை பார்வை, செல் கூட்டல் மை செல்லாமை, போ கூட்டல் கு போக்கு, பாய் கூட்டல் து பாய்த்து, படி கூட்டல் பு படிப்பு, தழுவு கூட்டல் ஆள் தலாள், நினை கூட்டல் வு நினைவு, வெகுள் கூட்டல் இ வெகுளி, மர கூட்டல் தி மறதி, ஏற்று கூட்டல் மதி ஏற்றுமதி, வளர் கூட்டல் சி வளர்ச்சி, கட்டு கூட்டல் அடம் கட்டடம், கல் கூட்டல் வி கல்வி. இவைகளெல்லாம் விகுதியோடு சேர்ந்து வந்த வினையடி விகுதியோடு சேர்ந்து வந்த தொழில் பெயர்கள். அடுத்ததா விகுதி பெறாத தொழில் பெயர். விகுதி பெறாத தொழில் பெயர் அப்படின்னா விகுதி அதுல இருக்காது, ஒரே நிலையில இருக்கும். விகுதி பெறாமல் ஒரே நிலையா இருப்பதைத்தான் நாம விகுதி பெறாத தொழில் பெயர்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு கூத்து. அடுத்தது முதல் நிலை தொழில் பெயர். அது என்ன முதல் நிலை தொழில் பெயர்? தொழில் பெயர் விகுதிகளே இல்லாமல் பகுதி மட்டும், ஒரு தொழில் பெயர்ல விகுதி இல்லாம பகுதி மட்டும் வந்து பொருள் தரும். தொழில் புரிவதற்கு முதல் நிலை தொழில் பெயர் என்று பெயர். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு, கபிலனுக்கு அடி விழுந்தது. இங்க அடி என்பது பகுதி மட்டும்தான் வந்திருக்கு. இதனோட தொழில் பெயர் அடித்தல். ஓர் அறை விட்டான், அறைதல். அறைதல் என்பது தொழில் பெயர், அறை மட்டும் வந்திருக்கு. சோறு கொதி வந்தது, கொதித்தல் தொழில் பெயர், பகுதி மட்டும் வருது. ஒரு குட்டு குட்டினான், குட்டுதல் தொழில் பெயர். வானில் இடி இடித்தது, இடித்தல் தொழில் பெயர். கையில் வெட்டு விழுந்தது, வெட்டுதல் தொழில் பெயர். கழுதை ஓர் உதை விட்டது, உதைத்தல் தொழில் பெயர். இப்படி பகுதி மட்டுமே வந்து தொழிலை குறிக்கிறதுனால இதை நாம முதல் நிலை, அதாவது முதல் என்பது பகுதி, அதனால இதை முதல் நிலைன்னு சொல்றோம். முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னா என்ன? முதல் நிலையாகிய பகுதி திரிந்து வருவதைத்தான் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அறிவறிந்த மக்கட்பேறு. பெரு என்பதுதான் பகுதி, திரிந்து பேறு என மாறுது. பெறுதல் இதன் தொழில் பெயர். கையில் சூடு பட்டது, சுடு பகுதி, சுடுதல் தொழில் பெயர், திரிந்து சூடு என மாறுது. அடுத்தது பாருங்க, பொருள்கோள் எட்டாகும். கொள்ளுதல் என்பது தொழில் பெயர், கொள் அப்படிங்கிறது பகுதி. இந்த இடத்துல திரிந்து பொருள்கோள் எட்டாகும் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது பாருங்க, பேச்சில் உடன்பாடு ஏற்பட்டது, உடன்படுதல், இதுதான் தொழில் பெயர் இல்லையா? படுதல் அப்படிங்கிறது பகுதி, படு பகுதி. இந்த இடத்துல உடன்பாடு அப்படின்னு திரித்து சொல்றோம். அடுத்தது பாருங்க, விண்மீன் தெரிந்தது. மின் அப்படிங்கிறது பகுதி, மின்னுதல் இதனுடைய தொழில் பெயர். மின்னுவது, மின்னுதல். அதை நாம எப்படி சொல்றோம்னா விண்மீன் தெரிந்தது அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, கேடு செய்யாதே. கெடு என்பது பகுதி, கெடுதல் என்பது தொழில் பெயர். ஆனா நாம கெடுதல் செய்யாதே அப்படின்னு சொல்லாம எப்படி திரித்து சொல்றோம்?
கேடு செய்யாதே அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, கோவில் வழிபாடு நடந்தது. வழிபடுதல் இல்லையா? படுதல் என்பது தொழில் பெயர், வழிபடு என்பது பகுதி. ஆனால் இதை நீண்டு வழிபாடு அப்படின்னு சொல்கிறோம். இப்படி முதல் தொழில் பெயரின் முதல் ஆகிய பகுதி திரிந்து வருவதைத்தான் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததான் எதிர்மறை தொழில் பெயர்கள். எதிர்மறை பொருளில் தொழில் பெயர்கள் வருவதைத்தான் எதிர்மறை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு தொழில் பெயர் எதிர்மறையான பொருளை தந்ததுன்னா அதை எதிர்மறை தொழில் பெயர்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, தீயவற்றை பேசாமை நன்று. அப்ப நல்லவற்றை பேசுதல் நன்று சொல்லலாம் இல்லையா? அதுபோல தீங்கு செய்யாமை நன்று. செய்யாமை ஒரு எதிர்மறை பொருளை தருது. அடுத்தது கொடுமைக்கு இணங்காமை நன்று, கள் உண்ணாமை நன்று. இப்படி எதிர்மறை பொருளை தருவதனால இதை நாம எதிர்மறை தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா காலம் காட்டும் தொழில் பெயர். அது என்ன தொழில் பெயர்? காலம் காட்டாதுன்னு சொன்னீங்க, இப்ப காலம் காட்டும் அப்படின்னா பெரும்பாலும் தொழில் பெயர்கள் காலம் காட்டாது. தூ விகுதி காலம் காட்டும் தொழில் பெயராக வரும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, மழை பெய்தது. இது வந்து ஒன்றன் பால் விகுதியாகவோ நாம எடுத்துக்க கூடாது. மழை பெய்தது, அப்போ பெய்தல் அப்படிங்கிற தொழில் பெயர் தான் இந்த இடத்துல காலம் காட்டும் தொழில் பெயரா வருது. தூ மழை பெய்தது நல்ல காலம். பெய்தல் அப்படிங்கிற தொழில் பெயர் தூ விகுதியோட வருது. இதை நினைவு வச்சுக்கோங்க. அதனால் பயிர் செழிப்பது உறுதி. அப்போ நடக்க போகுது இல்லையா? பயிர் செழிப்பதுன்னா எதிர்காலத்தை குறிக்குது. அப்போ செழிப்பது இந்த இடத்துல தூ காலம் காட்டக்கூடிய செழித்தல் அப்படிங்கிறத தான் நாம செழிப்பது அப்படிங்கிற தொழில் பெயரை தூ விகுதியில சொல்றோம். இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா காலம் காட்டும் தொழில் பெயருக்கு தூ விகுதி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த வகுப்புல தொழில் பெயர் பற்றிய செய்திகளையும் அதன் விகுதிகளையும் வகைகளையும் பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம்.